الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحيا وتأثرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அனைத்து முஸ்லிம்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, முஸ்லிம்களினுடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவின்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வல்லாஹு ஹலக குல்ல தாபத்தின் மிம்மாஇன். இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து உயிரினங்களும் தண்ணீரிலிருந்து அல்லாஹ் படைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதனுடைய மூலப்பொருள் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதனுடைய மூலப்பொருள் தண்ணீராக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஃபமின்ஹும் மை யம்ஷி அலா பத்னிஹி. அதிலே வயிற்றின் மீது ஊர்ந்து செல்லக்கூடிய ஊர்வனைகளையும் நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வரக்கூடிய ஜூலை பதினாறாம் தேதி சர்வதேச பாம்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் பாம்பு தினமாக பாம்பை கொல்லக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும் என்பதாக அந்த நாளை கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பாம்புகள் குறித்து இந்த வார ஜும்மாவில் ஒரு சில தகவல்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கைத்தடியை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த கைத்தடி அவர்கள் அதன் மூலமாக இலைதலைகளை பறிப்பார்கள். அந்த குச்சியை அசாவை வைத்து சாய்ந்து கொள்வார்கள். அல்லாஹு தாலா கேட்கிறான், வமா தில்க பியமீனிக்க யா மூசா, மூசாவே உங்களுடைய வலது கையில் வைத்திருக்கிறீர்களே அது என்ன என்பதாக கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, காலஹியா அசாய, இது ஒரு குச்சி. அத்தவக்க உ அலைஹா, இதிலே நான் இலைத்தலைகளை நான் பறித்து போடுவேன். வாஷ் அத்தவக்க உ அலைஹா, நான் அதிலே சாய்ந்து கொள்வேன். வ அஹஷு பிஹா அலா கனமி, என்னுடைய ஆடுகளுக்கு இலைத்தலைகளை இந்த குச்சியின் மூலமாக பறித்து போடுவேன். வலிய ஃபீஹா மஆரிபு ஹுரா, இன்னும் வேறு விதமான பலன்களையும் நான் இதிலிருந்து அனுபவித்துக் கொள்கிறேன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா, கால அல்கிஹா யா மூசா, மூசாவே அந்த குச்சியை கீழே போடுங்கன்னு அல்லாஹ். ஃப அல்காஹா, அவர்களும் கீழே போட்டாங்க. ஃப இதாஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, ஊர்ந்து செல்லக்கூடிய விரைவாக செல்லக்கூடிய பாம்பாக அந்த குச்சி மாறியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திடுக்கிறார்கள். அதுவரைக்கும் குச்சியாக இருந்தது, அல்லாஹினுடைய உத்தரவின் பெயரில் அந்த குச்சி அசா பாம்பாக மாறுகிறது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, அந்த பாம்பு ஒரு மரத்திற்கு பக்கத்தில் போகிறது, அந்த மரத்தை சாப்பிடுகிறது. மரத்தை சாப்பிட்டு விட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று ஒரு பாறை இருக்கிறது, அந்த பாறையை விழுங்குகிறது. இதை பார்த்த அந்த விழு விழுங்கக்கூடிய பாறையை விழுங்கக்கூடிய சப்தத்தை ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காதிலே கேட்கிறார்கள். அது காதிலே விழுகிறது அந்த சப்தம். அதை பார்த்து விட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் விரண்டு ஓடுகிறார்கள். அப்படி விரண்டு ஓடுகிற போது அல்லாஹ் சொன்னான், கால ஹுதுஹா, அதை பிடியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயப்படுறாங்க, ஒரு பிரம்மாண்டமான பாம்பாக மாறி இருக்கிறது. இவ்வளவு நாள் கைத்தடியாக கையிலே வைத்திருந்து பல விதமான பலன்களை அனுபவித்திருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே போட்டவுடன் பாம்பாக மாறியது மட்டுமல்ல, மரத்தை சாப்பிடுகிறது, கல்லை சாப்பிடுகிறது. அதை மீண்டும் அல்லாஹ் பிடிக்க சொன்னபோது பயந்தாங்க.
இரண்டாவது தடவையும் அல்லாஹ் சொன்னான், உங்களை ஒன்றும் செய்யாது, நீங்கள் பிடியுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தாங்க. அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் அது தராது, அதை பிடியுங்கள். கால ஹுதுஹா வலா தஹஃப், நீங்கள் பயப்படாதீர்கள். சனுஈதுஹா சீரத்தஹல் ஊலா, நாம் நீங்கள் அதை கையிலே பிடித்தவுடன் மீண்டும் அதை பழைய நிலைக்கு நாம் மாற்றித் தருவோம், அதை அசாவாக மாற்றித் தருவோம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அதே போல பிடிச்சாங்க, அது அசாவாக மாறிடுச்சு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா ஃபிர்அவுனிடத்திலே சென்று தீனை எத்தி வைக்க அல்லாஹ் சொன்னான். அப்படி செல்லுகிற போது நீண்ட உரையாடல். ஃபிர்அவுனையும் ஃபிர்அவுன் பல சூனியக்காரர்களை ஒன்று சேர்க்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிக்க வேண்டும், அவர்களின் முஅஜிசாக்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து சூனியக்காரர்களும் அழைத்து வரப்படுகிறார்கள். ஒரு பக்கம் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னொரு பக்கம் சூனியக்காரர்கள். அவர்கள் தங்களுடைய கயிறை, தாங்கள் க வைத்திருந்த கைத்தடியை கீழே போடுறாங்க. அது பாம்பை போல அது ஊர்ந்து ஊறுவதாக தெரிகிறது, பார்ப்பதற்கு ஊறுவது போல தெரிகிறது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கைத்தடியை போட்டாங்க. அனைத்து பாம்பையும் அது விழுங்கியது. ஃபிர்அவுனுக்கு பயம் வந்துவிட்டது. தன்னுடைய சிம்மாசனத்திலிருந்து அவன் விரண்டு ஓடுகிறான். அந்த சிம்மாசனத்திற்கு பின்னால் ஓடியதாக திருக்குர்ஆன் பேசி காட்டுகிறது. இப்படி ஹசரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில வைத்திருந்த குச்சி பாம்பாக அல்லாஹ் மாற்றியதாக திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் பாம்பை எங்கேயாவது பார்த்தால் உக்துலுல் ஹையாத், நீங்கள் பாம்பை கொல்லுங்கள். எந்த பாம்பை கொல்ல வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விவரிக்கிறார்கள். எல்லா பாம்பையும் அடித்து விடக்கூடாது. வதத்துஃபியத்தைன், அந்த பாம்பின் மீது இரண்டு கோடுகள் இருந்தால் அந்த பாம்பை அடியுங்கள். வல் அபுத்தர், அந்த பாம்பினுடைய வால் சிறியதாக இருந்தாலும் சரி, வால் இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த பாம்பை அடியுங்கள். ஃபஇன்னஹுமா யல்தமிசானி அல் பஸர, அது அந்த அந்த பாம்பு உங்களை தீண்டினால் அது பார்வையை போக்கிவிடும். வயுஸ்கிதானி அல் ஹபல, ஒரு கர்ப்பிணி பெண் அந்த பாம்பை பார்த்தால் அவள் திடுக்கிற போது அவளுடைய கரு களைந்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட பாம்பை அடிக்க சொல்லியிருக்கிறாங்க.
நாம் பாம்பை அடிக்கிற போது அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். சில சமயங்களில் ஜின்கள் கூட பாம்பினுடைய வடிவத்தில் வரலாம். அப்படி பல தடவை வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் வந்திருக்கிறது. எல்லா காலத்திலேயும் ஜின்கள் பூச்சிகளாக, விலங்குகளாக, இது போன்ற பிராணிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் பாம்பை பார்த்தால் அதன் மீது இரண்டு கோடுகள் இருந்தால் நீங்கள் அந்த பாம்பை அடியுங்கள். எல்லா பாம்பையும் அடித்திடாதீங்க. ஒருவேளை ஜின்களாக இருந்தால் அது உங்களை தாக்கிவிடும், உங்களை கொன்றுவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஹஸரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்படி பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற போது சுவரின் மீது பாம்பு ஏறிக்கொண்டிருந்தது. பயான நிறுத்திட்டு என்ன செஞ்சாங்க? அதை கொல்லுங்கள் நாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், மன் கதல ஹையன் ஹையத்தன் ஃபகஅன்னமா கதல ரஜுலன் முஷ்ரிகன் கத ஹல்ல தமுஹு. யார் ஒரு பாம்பை அடிக்கிறாரோ, அதை கொல்லுகிறாரோ, அவர் ஒரு முஷ்ரிக்கை கொலை செய்திருக்கிறார், அது அவருக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தாங்க. சஹாபாக்களும் கூட இருந்தாங்க. திடீரென்று எங்கோ இருந்து ஒரு பாம்பு வந்தது. சஹாபாக்களும் திடுக்கிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை கொல்லுங்கள் நாங்க, அதை அடியுங்கள் நாங்க. அதை அடிப்பதற்குள் அந்த பாம்பு அங்கிருந்து அவருடைய பார்வையிலிருந்து தப்பிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உக்கியத்து ஷர்ரகும் கமா உகீத்தும் ஷர்ரஹா. எப்படி அதை நீங்கள் அடிப்பதற்குள், அது உங்களை தீண்டுவதற்குள் நீங்கள் பாதுகாக்கப்பட்டீர்கள். அந்த பாம்பு உங்களை கொத்தி விடாமல் நீங்கள் பாதுகாக்கப்பட்டீர்கள். உங்களுடைய தீங்கிலிருந்து அந்த பாம்பும் பாதுகாக்கப்பட்டது. நீங்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டீர்களோ அதே போல அந்த பாம்பும் பாதுகாக்கப்பட்டது, தப்பிவிட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அந்த காலத்திலிருந்து இன்றைக்கும் வரைக்கும் சில மூட நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. பாம்பை கொல்லக்கூடாது, அது பழி வாங்கும், அது ஒரு தெய்வமாக பார்ப்ப பார்ப்பவர்கள் அதை பின்னாட்களில் வந்து பழிவாங்கும் என்று யார் கருதுகிறார்களோ இதுவெல்லாம் தவறான மூட நம்பிக்கை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மன் கதல ஹய்யத்தன் ஃபலஹு சபு ஹஸனாத். பாம்பை அடித்தால் கொன்றால் ஏழு நன்மை கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வமன் கதல வஸஅன் ஃபலஹு ஹஸனா. யார் பல்லியை அடிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மை உண்டு. வமன் தரக ஹய்யத்தன் மகாஃபத்தன்.
பாம்பை கொண்டோம்னா அது பழி வாங்கும் அப்படின்னு நினைச்சு யார் அதை கொல்லாமல் விட்டார்களோ, யார் அதை அடிக்காமல் விட்டார்களோ, ஆகிபத்தஹா ஃபலைஸ மின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் என்னை சார்ந்தவர் கிடையாது. பாம்பை அடித்தால் அது பழி வாங்கும் என்கிற மூட நம்பிக்கையை யாரிடத்தில் இருந்து அந்த பாம்பை அடிக்காமல் விட்டு விட்டாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, என்னுடைய வழிமுறையை பின்பற்றுவர் கிடையாது. என்னுடைய வழிமுறையை பின்பற்றுபவர் நான் எதை சொல்லுகிறேனோ அதை சரியாக செய்வார். எனவே இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையை பின்பற்றி கொண்டு அடிக்காமல் விடுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைக்கு மாற்றம் செய்கிறார் என்ற அர்த்தம். ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பாம்பு குறித்து சில தவறான தகவல்களை பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாம்பு பால் குடிக்கும், பாம்பு பால் குடிக்காது. பாம்பு எந்த பிராணிகள் குட்டியிடுமோ அந்த பிராணிகள் தான் பாலை குடிக்கும். எந்த பிராணிகள் குட்டியிடுமோ அந்த பிராணிகள் தான் பால் குடிக்கும். பாம்பு பால் குடிக்காது. அது மட்டுமல்ல, மகுடி இசை இசைத்தான் அது பாம்பு ஆடும் என்று சொல்வாங்க. அதெல்லாம் தவறான தகவல்கள், தவறாகவே நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. பாம்புக்கு காது இல்லை, அதற்கு செவிப்புலன் இல்லை. நாம் ஒருவர் இசைத்தால் அது கேட்க முடியாது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாம்புக்கு காது கிடையாது. அது மட்டுமல்ல, பாம்பு பழிவாங்கும் தன்மை கிடையாது, அதற்கு நினைவாற்றல் கிடையாது. நினைவாற்றல் இருந்தால்தான் பழிவாங்கும் தன்மை இருக்கும். அப்படிப்பட்ட தன்மை பாம்புக்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, காலம் காலமாக பாம்புக்கு நல்லது செஞ்சோம்னா பாம்பு மாணிக்க கல் தரும். அது தலையில வச்சிருக்குது, மாணிக்க கல் வச்சிருக்குது, அது நமக்கு தொருன்னு சொல்லி செய்வாங்க. தவறாக புரிய வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, தவறாக விளங்கி வைத்திருக்கிறோம். அப்படியெல்லாம் எந்த பாம்பிற்கும் மணி மாணிக்க கல் கக்கக்கூடிய தன்மை இல்லை என்பதை அறிஞர்கள் நமக்கு, ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, சில பாம்பை வளர்த்தாங்கன்னா வீட்டில் செல்வம் பெருகும் என்றெல்லாம் மூட நம்பிக்கை இருக்கிறது. அப்படியெல்லாம் எந்த விதமான முகாந்தரமும் இஸ்லாத்தில் கிடையாது. பாம்பை வளர்த்தோம்னா செல்வம் பெருகும், பரக்கத் கிடைக்கும் அதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தவறான தகவல்கள் இன்றைக்கு பதிய பதியப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கால் உறையை மோசான்னு சொல்லுவாங்கல்ல, குளிர் நேரத்தில், கடுமையான குளிர் நேரத்தில் மோசா போடுவாங்க. பனி பிரதேசங்கள்ல மோசா. அந்த மோசாவை போடுவதற்கு ஒரு மோசாவை எடுத்து காலில் போட்டாங்க. இன்னொரு மோசாவை அப்படி ஷூ மாதிரி இருக்கும், இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டடத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் போடுவாங்களா சிமெண்ட் வேலை செய்யும்போது இப்படி செங்குத்தாக வந்து இப்படி ஷூ மாதிரி இருக்கும். அந்த மோசாவை இன்னொரு மோசாவை எடுக்கலான்னு போனாங்க. அங்கிருந்து ஒரு காகம் வந்தது. அந்த மோசாவை எடுத்துக்கொண்டு மேலே பறந்தது. பறந்தது மட்டுமல்ல, அந்த மோசாவை அப்படி கவிழ்த்தது. அதிலிருந்து ஒரு பாம்பு கீழே விழுந்தது, சின்ன பாம்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் யார் ஈமான் கொண்டிருக்கிறீர்களோ, ஃபலா யல்பிசு குஃபைஹி, நீங்கள் மோசாவை அணியாதீர்கள், ஹத்தா யன்ஃபுலஹுமா, அதை உதறாமல் அதை கவிழ்க்காமல் நீங்கள் அணிய வேண்டாம். ஒரு ஷூ போடுவதாக இருந்தால் கூட, ஷூ போன்ற ஒரு முன்னால் கவராகப்பட்டிருக்கிற காலணியை அணிவதாக இருந்தால் கூட நாம் தட்டிவிட்டு போட வேண்டும். அதுதான் சுன்னத் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஏனென்றால் நமக்கு தீங்கு தரக்கூடிய விஷ ஜந்துக்கள், பாம்புகள் போன்ற விஷஜந்துக்கள் அதுக்குள்ளே இருந்தால் அது தீண்டிவிடும் என்பதற்காக நீங்கள் ஷூ போன்ற ஒரு கவராக இருக்கக்கூடிய ஒரு காலணியை நீங்கள் அணிவதாக இருந்தால் கூட அதை தட்டிவிட்டுத்தான் போட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஹஜரத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க சொல்றாங்க, நான் எங்க பார்த்தாலும் பாம்பை எங்கு பார்த்தாலும் நான் கொன்றுவேன், நான் எங்கு பார்த்தாலும் நான் கொன்று விடுவேன். அப்படி ஒரு நாள் பாம்பை கொல்லுவதற்கு தயாரான போது அந்த வழியாக அபூ லுபாபா ரதியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. பாம்பை அடிக்காதீங்க, நபி அவங்க தடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. தடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்களா? நானெல்லாம் அடிக்க சொல்லிதானே கேள்விப்பட்டிருக்கிறேன், ஏன் அப்படி சொன்னாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை விளக்குகிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளக்கு விளக்குகிறார்கள். இன்னல் ஹவாம மினல் ஜின்னி, பாம்புகள் சில சமயம் அது ஜின்களாக கூட இருக்கலாம், சில சமயம் அது ஜின்களாக கூட இருக்கலாம். ஃபமன் ரஆ ஃபீ பைத்திஹி ஷைஅன், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் பாம்பை பார்த்தால் ஃபல் யுஹர்ரிஜ அலைஹி ஸலாஸ மர்ரா, போய்விடு என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நீ ஒப்பந்தம் செய்தது அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செய்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன், நீ இங்கிருந்து போய்விடு என்று மூன்று முறை சொல்ல வேண்டும். வீடுகளில் நாம் தங்கியிருக்கக்கூடிய இடங்களில் பாம்பு வந்துவிட்டால் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும்.
ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செய்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செய்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் சொல்கிறேன், நீ இங்கிருந்து போய்விடு என்பதாக மூன்று முறை சொல்ல வேண்டும். அது உண்மையில் பாம்பாக இருந்தால் அது அங்கிருந்து சென்றுவிடும். ஒருவேளை அங்கிருந்து செல்லவில்லை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் ஆத ஃபல் யக்துலஹு ஃபஇன்னஹு ஷைத்தான். நீங்கள் சொல்லியும் அப்படி போகலைன்னா அது ஷைத்தான் தான், அதை அடித்து கொள்ளுங்கள். நாங்க ஷைத்தானும் அந்த வடிவத்தில் வருவான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அது ஷைத்தான், அதை அடித்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. எனவே பாம்பை அடிக்கிற போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் அது ஜின்களாக கூட இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறுநீர் கழிப்பதாக இருந்தால் கூட சிறுநீர் கழிப்பதற்கு கூட வழிமுறையை சொல்லிக் கொடுத்தது மார்க்கம். எப்படி போகணும், உட்கார்ந்து போக வேண்டும், எந்தெந்த இடத்தில் போகக்கூடாது, ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. நீங்கள் பொந்துகளில் நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டாம். சின்ன பிள்ளைங்க விளையாட்டா என்ன செய்வாங்க, அங்கங்க பொந்து இருந்துச்சுன்னா பொந்துல அடிச்சு விடுவாங்க. எறும்பு புற்றுகள் ஏதாவது பொந்து இருந்தால் அடிச்சு விடுவாங்க. இப்படி பொந்துகளில் சிறுநீர் கழிக்க வேண்டாம். அப்படித்தான் ஒரு நாள் ஒரு சஹாபி ஒரு பொந்தில் சிறுநீர் கழித்தார்கள். அங்கே பாம்பு வடிவத்தில் ஜின் அங்கே இருந்தது. அந்த ஜின் அவர்களை தாக்கி அவர்களை கொன்று விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா யபூலன்ன ஃபீ ஹுஜுரின், நீங்கள் பொந்துகளில் சிறுநீர் கழிக்காதீர்கள். ஏதாவது நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம், டூருக்கு போகிறோம், ஆற்று பகுதிக்கு போகிறோம், ஏதாவது பொந்து இருக்கிறது, நீங்கள் அங்கே சிறுநீர் கழித்து விடாதீர்கள். ஒருவேளை பாம்பு வடிவத்தில் அங்கே ஜின்கள் இருந்தால் அது உங்களை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரிடத்தில் அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறானோ, மன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து ஃபலம் யுஅத்தி ஜகாத்தஹு, அவர் அந்த பொருளுக்குண்டான ஜகாத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால், முஸ்ஸிலலஹு யௌமல் கியாமத்தி ஷுஜாஅன், அந்த செல்வம் பாம்பாக, மிக பிரம்மாண்டமான பாம்பாக, வழுக்கை தலை பாம்பாக, கிழட்டு பாம்பாக அது நாளை கியாமத்து நாளில் வரும் என்பதா சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அக்ரஉ, அது வழுக்கையாக இருக்கும், லஹு ஜபீபத்தான், அதற்கு இரண்டு புள்ளிகள் இருக்கும், யுதவ்விகுஹு யௌமல் கியாமா, நாளை கியாமத்து நாளில் யார் ஒருவர் தன்னுடைய பொருளுக்கு ஜகாத் கொடுக்கவில்லையோ அவர் சேமித்து வைத்திருந்த பொருள் பாம்பாக மாற்றப்பட்டு ஜகாத் கொடுக்காதவனுடைய கழுத்திலே மாற்றப்படும். சும்ம யஹுதுஹு லிஹிஸமதிஹி, ஐ சிதுக்கைஹி, அது தன்னுடைய நாவை கொண்டு தன்னுடைய பல்லை கொண்டு அவருடைய தாடையை கடிக்கும் என்பதாக சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அந்த பாம்பு பேசும். நாளை கியாமத்து நாளில் அவர் யார் ஒருவர் ஜகாத் கொடுக்கவில்லையோ அது பாம்பாக மாற்றப்பட்டு அவருடைய கழுத்திலே மாட்டப்பட்டு அவரை தீண்டும். அப்படி தீண்டுகிற போது அந்த பாம்பு சொல்லும், அனமாலுக்க, நான் தான் நீ சேமித்து வைத்திருந்த பொருள், அன கன்சுக்க, நான் தான் உன்னுடைய கருவூலம், உன்னுடைய பொருள் என்பதாக அந்த பாம்பு சொல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே அல்லாஹ் யாருக்கு வசதியை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் சரியாக கணக்கிட்டு ஜகாத்தை கொடுக்க வேண்டும். ஜகாத் கொடுக்கவில்லை என்று சொன்னால், நகைக்குண்டான ஜகாத், வியாபாரத்திற்குண்டான ஜகாத் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது நாளை கியாமத்து நாளில் பாம்பாக மாற்றப்பட்டு அவர்களை தீண்டும் என்பது ஹதீஸினுடைய சொல். திருக்குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நாளை மாலையாக மாற்றப்படும் என்பதாக. எனவே நாம் நமக்கு ஜகாத் கடமையானவர்கள் கணக்கிட்டு ஜகாத் கொடுக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யம்னஉ அப்துன் ஜகாத்த மாலிஹி இல்லா ஜுஇல லஹு சுஜாஉன் அக்ரஉ யத்பஉஹு. ஜகாத் கொடுக்காதவரை அது துரத்தி துரத்தி தீண்டும், அவர் விரண்டு ஓடுவார். யஃபிர்ரு மின்ஹு வஹுவ யத்பஉஹு ஃபயகூலு அன மாலுக, எங்கே ஓடுகிறாய், நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய பொருள் என்று அவரை துரத்தி துரத்தி அவரை தீண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்ற போது பலவிதமான காட்சிகள் காட்டப்பட்டது. சுவனத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள். அப்படி கடந்து செல்கிற போது சில மனிதர்கள் அவர்களுடைய வயிறுகள் பங்களாக்களை போன்று மிக பிரம்மாண்டமாக இருந்தது. ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதைத்து லைலத்த உஸ்ரிய பி அலா கௌமின் புதூனுஹும் கல் புயூதி ஃபீஹா அல் ஹய்யாத். அவருடைய வயிறுகள் வீடுகளைப் போல மிக பெரியதாக இருந்தது, அதற்குள்ளே பாம்புகள் இருந்தது. துரியமின் ஹாஜிம் மின் புதூனிஹிம், வை வெளியே இருந்து பார்த்தால் அந்த பாம்புகள் அவர்களை தீண்டுவது, அவர்களை கடிப்பது தெரிந்து கொண்டிருந்தது. மன்ஹா உலா யா ஜிப்ரீல், நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்ட இவர்கள் யார்? ஹா உலாஇ அக்லத்துர் ரிபா, இவர்கள் தான் வட்டியை சாப்பிட்டவர்கள் என்று ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். எனவே நம்முடைய வியாபாரம் ஹலாலாக இருக்க வேண்டும். நம்முடைய வியாபாரம் ஹலாலாக இருக்க வேண்டும். நாம் ஒரு கவடம் உண்ணுகிறோம் என்று சொன்னால் அது ஹலாலாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது போன்ற அதாபுகள் நாளை கியாமத்து நாளில் அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான். எனவே நாம் முடிந்த வரைக்கும் நம்மால் ஹராமான வியாபாரத்தின் பக்கம் போகாமல் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நீங்கள் எதை கேட்டாலும் அதை நிறைவேற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். வட்டி வியாபாரம் செய்பவர்கள் அதை விடுவதற்கு அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் காஃபிராக மரணித்து விட்டாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுஸல்லிது அலல் காஃபிரி ஃபீ கப்ரிஹி திஸ்அத்துன் வ திஸ்ஊன தின்னியன், தொண்ணூத்தி ஒன்பது பாம்புகள் அவருடைய கபரில் சாட்டப்படும். அதனால தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆன் சொல்றான், நீங்கள் மரணிப்பதாக இருந்தால் முஸ்லீமாகவே மரணியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லீமாக வாழ வேண்டும். அல்லாஹ் எதை சொல்லி இருக்கிறானோ அதை எடுத்து நடக்க வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். நபியவர்கள் எதை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்களோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நபியினுடைய சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் முஸ்லீமாக மரணிப்போம். அல்லாஹ் முஸ்லீமாக மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. நபி அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் காஃபிராக மரணிக்கிறாரோ அவருடைய கபரில் தொண்ணூத்தி ஒன்பது பாம்புகள் சாட்டப்படும். அவரை அந்த பாம்பு தீண்டிக் கொண்டே இருக்கும். கியாமத் நாள் வரைக்கும் அந்த பாம்பு அவர்களை தீண்டிக் கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கபரில் இருக்கிற அந்த பாம்பு பூமியிலே ஒரே ஒரு மூச்சு விட்டால், நஃபஹ ஃபில் அர்த், பூமியிலே ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு மூச்சு விட்டால் பூமியில் எந்த பகுதியிலேயும் எந்த விதமான தாவரங்களும் செடியும் வளராது என்பதா சொன்னாங்க. அந்த அளவுக்கு கடினமான விஷம் இருக்கும் என்பதா சொன்னாங்க. அவ்வளவு கடினமான பாம்பை அல்லாஹு தஆலா கபரிலே வேதனைக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். நாளை கியாமத்து நாளில் தயார் செய்து வைத்திருக்கிறான். எனவே நாம் வாழுகிற காலத்தில் அல்லாஹும் ரசூலும் எதை நமக்கு ஏவி இருக்கிறார்களோ நாம் அதை சரியாக பின்பற்ற வேண்டும். கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பலவிதமான தகவல்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். பலவிதமான தகவல். இப்படி கனவு கண்டால் இதற்கு என்ன விளக்கம்? ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கம் வரலாம். ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசம் வரும். பல்வேறு விதமான கனவுகள். ஒரு மிகப்பெரிய தொகுப்பை கொடுத்திருக்கிறார்கள் கனவிற்கு. அந்த தொகுப்பிலே சில விளக்கத்தை போட்டிருக்கிறார்கள். கனவிலே ஒருவர் பாம்பை கண்டால், கனவுல ஒருத்தர் பாம்பை பார்க்கிறார்னா அவருக்கு எதிரி ஒருவர் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அந்த பாம்பு உணர்த்துகிறது. அது மட்டுமல்ல, ஒருவர் பாம்பு ஒருவருடைய ஆண்குறியை தீண்டுகிறது என்று கனவிலே பார்க்கிறார். அப்படி பார்த்தால் அவருடைய மனைவி தவறு செய்து விட்டாள் என்று அர்த்தம்.
அதற்கு இமாம்கள் அல்லாமா இப்னு சிரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி நிறைய விளக்கங்கள் எழுதியிருக்கிறாங்க. ஒருவர் பாம்பு, பெரிய பாம்பு கனவுல பார்க்கிறார் அப்படின்னா அவருக்கு மிகப்பெரிய பெரிய எதிரிகள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். எதிரிகள் அதிகமான பேர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, ஒருவர் பாம்பை பிடிக்கிறார் என்று சொன்னால் அவர் எதிரியை பிடித்திருக்கிறார் என்று அர்த்தம். கனவுல ஒருத்தர் பாம்பை பிடிக்கிற மாதிரி கனவு கொண்டார்னா அவர் எதிரியோடு கைகோர்த்திருக்கிறார் என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, பாம்பு தீண்டுவதாக, பாம்பு கொட்டுவதாக யாராவது ஒருவர் பார்த்தால் அவருக்கு மரணம் வரப்போகிறது என்ற அர்த்தம் என்பதாக இப்படி பல்வேறு விளக்கங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எந்த ஒரு உயிரினத்தையும் வீணாக படைக்கவில்லை. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நான் எந்த ஒரு பொருளையும் வீணாக படைக்கவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாம் நினைப்போம், இந்த இப்படிப்பட்ட பாம்பு, பாம்பின் மூலமாக என்ன பயன் என்பதாக நினை நினைப்போம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா பாம்பின் மூலமாக ஏராளமான பலன்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஏழைகள், விவசாயிகள், விவசாயிகளுக்கு பாம்பு பல வகையில் உதவி செய்கிறது. விவசாயிகளுடைய முதல் எதிரி எலிதான். பயிர்களை நாசமாக்கக்கூடியது, பயிர்களை தானியங்களை நாசமாக்கக்கூடியது. அப்படிப்பட்ட எலிகளை, எலியினுடைய பாம்பினுடைய உணவாக அல்லாஹ் எலியை வைத்திருக்கிறார். ஒரு பாம்பு ஒரு விவசாய இடத்தில் இருந்தால் பத்து டன் பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறதா? புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லித்தரான். பத்து டன் பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது என்பதாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எப்படி பாம்பின் மூலமாக எப்படியெல்லாம் நமக்கு பயன் தருகிறார் என்று பாருங்கள். அது மட்டுமல்ல, பாம்பினுடைய விஷத்தில் இருந்து ஏராளமான மருந்துகள் தயாரிக்கிறார்கள். ஏராளமான மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. அல்லாஹ் எதையும் எந்த ஒன்றையும் வீணாக படைக்கவில்லை. அல்லாஹ் படைத்திருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒவ்வொரு பொருளின் மூலமாக எதை எந்த பாடத்தை நமக்கு உணர்த்துகிறானோ அதை உணர்ந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நல்லடியார்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹதா.